சிவாய நம இந்த மந்திரத்தை மனசுல தியானிக்கிறவங்களுக்கு எந்த ஒரு அபாயமும் ஏற்படாது கர்ம வினைகள்ல இருந்தும் எல்லா விதமான துன்பங்கள்ல இருந்தும் விடுபட சிவனே கதின்னு சிவபெருமான சரணடைவதற்கு ஏற்ற நாள் மகா சிவராத்திரி தினம் ஆகும் இந்த வருஷம் மகா சிவராத்திரி எப்போ கொண்டாடணும் மகா சிவராத்திரி விரதம் மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்ன மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜை எப்பொழுது நான்கு கால பூஜைக்கு அபிஷேகத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அதை தரிசிக்கிறதால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன மகா சிவராத்திரி விரத மந்திரங்கள் பலன்கள் என்ன இதையெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம் சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல ரொம்ப முக்கியமானது மகா சிவராத்திரி விரதம் சிவபெருமானோட அருளை பெற உகந்த புண்ணிய நாள் இந்த சிவராத்திரி விரதம் ஒவ்வொரு மாதமும் தேய்பிரை சதுர்தசி திதியில வர்ற சிவராத்திரிய மாத சிவராத்திரின்னு சொல்றோம் மாசி மாதம் தேய்பிரை சதுர்தசியில வர்ற சிவராத்திரிய மகா சிவராத்திரின்னு கொண்டாடுறோம் இந்துக்களோட மிக முக்கியமான விரத நாட்களா சிவராத்திரி கொண்டாடப்படுறது இந்த வருஷம் மகா சிவராத்திரி தினம் மாசி மாதம் பதினாலாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ராசியில பயணம் செய்கிற மாசி மாதத்துல தேய்விரை சதுர்தசி நாள்ல முதல் நாள் மாலையில இருந்து அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து நான்கு கால பூஜைகள் நடக்கும் தேய்விரை சதுர்தசி திரிய மகா நிசின்னு சொல்லுவாங்க அதாவது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு காலம் இந்த நேரத்துல சிவ பூஜை செய்யறது ரொம்ப சிறப்பானது சந்திராயணம் சந்திரனை அடிப்படையாக கொண்ட நாட்காட்டியில மாசி மாதத்தை மகா மாதம்னு சொல்லுவாங்க அதனாலதான் இந்த மாதத்துல வரக்கூடிய சிவராத்திரியை மகா சிவராத்திரின்னு சொல்றோம் பார்வதி தேவி உலக நன்மைக்காக சிவபெருமான பூஜை செஞ்சு வேண்டிய வரங்களை பெற்ற இந்த நாள மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம் மகா சிவராத்திரியோட சிறப்புகள் என்ன ராத்திரின்னு சொன்னாலே இரவு பொழுதுன்னு அர்த்தம் ஆனா ராத்திரின்ற சொல்லுக்கு அறிவுன்னு பொருள் இந்த உலகத்துக்கே தலைவனான இறைவன் சிவபெருமான உணர்ந்து அனுபவிக்கும் அறிவை தரக்கூடிய ராத்திரிதான் மகா சிவராத்திரி

கோமியம் இதெல்லாம் கொண்டு அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற பொன்னாடை தாமரை பூவால அர்ச்சனையும் அலங்காரமும் பொங்கல் நெய் தீபத்தோட முதல் கால பூஜை ரிக்வேத பாராயணத்தோட நடத்தப்படுறது இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால நம் பிறவி கர்மாக்கள்ல இருந்து விடுபட்டு நல்ல பலன்களை அடையலாம் இரண்டாம் ஜாமம் இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை இந்த இந்த இரண்டாவது காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு சிவபெருமானுக்கு பூஜை பூஜையம் அபிஷேகம் சந்தன காப்பு சாத்தி வெண்பட்டு ஆடை அணிவிச்சு அலங்காரம் செஞ்சு அர்ச்சனை பண்ணி இனிப்பு பாயாசம் மேவேத்தியமாக படைச்சு நல்லெண்ணெய் தீபத்தோட இரண்டாவது கால பூஜை யஜுர்வேத பாராயணத்தோட நடத்தப்படுறது இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால தன தானிய சம்பத்துகள் சேரும் மகாவிஷ்ணுவின் அருளும் மகாலட்சுமியோட அருளும் சகல ஐஸ்வரியமும் பரிபூர்ணமா கிடைக்கும் மூன்றாம் ஜாமம் இரவு பனிரெண்டு முப்பது மணி முதல் மூன்று முப்பது மணி வரை இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் சிவனை பூஜிக்கிற காலம் இந்த காலத்துல தேன் அபிஷேகம் செஞ்சும் பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செஞ்சும் சிவப்பு வஸ்திரம் அணிவிச்சு ஜாதி பூவை வச்சு அர்ச்சனைகள் செஞ்சு எள் அன்னம் நைவேத்தியமாக படைச்சு இழுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி சாமவேத பாராயணம் செஞ்சு பூஜை பண்ணுவாங்க இந்த மூன்றாம் ஜாமத்தோட சிறப்பு என்னன்னா இதை லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க இந்த காலத்துல சிவபெருமானோட அடி அடிமுடிய காண வேண்டி பிரம்மா அன்ன ரூபமாக மேலையும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடி போன காலம் இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிக்கிறதால எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும் நான்காம் ஜாமம் அதிகாலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு மணி வரை இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் எல்லா ஜீவராசிகளும் சிவபெருமான பூஜிக்கிற காலம் குங்கும பூசாத்தி கரும்பு சாறு பால் அபிஷேகம் செஞ்சு நந்தியாவட்ட பூவால அலங்காரமும் அர்ச்சனையும் செஞ்சு அதர்வன வேத பாராயணத்தோட சுத்த அன்னம் நேவேத்தியமா படைச்சு தூப தீப ஆராதனைகளோட பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுறது மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் முறை என்ன சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதுமா கண் விழிச்சு சிவ வழிபாடு செஞ்சு சிவ மந்திரங்களை உச்சரிச்சு சிவனின் அருளை வேண்டி பிரார்த்தனை செய்யணும் மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜை அறையில விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் சாயங்காலம் சிவன் கோவிலுக்கு போய் அங்க நடக்கிற அபிஷேகம் பூஜைகள்ல கலந்துக்கணும் சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்துக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யறதும் வில்ப அர்ச்சனை செய்யறதும் ரொம்ப சிறப்பு மகா சிவராத்திரி நாள்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை மனசுல உச்சரிச்சுட்டே இருக்கணும் இது மட்டும் இல்லாம மகா மிருத்துஞ்சிய மந்திரம் சிவ புராணம் பாராயணம் செய்யறது ரொம்ப சிறப்பு ருத்ராபிஷேகம் செய்யறதும் கோவில்கள்ல நடக்கிற ருத்ராபிஷேகத்துல கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறதால நமக்கு கிடைக்கிற பலன்கள் என்ன மகா சிவராத்திரி விரதம் இருந்தா முந்தைய மூன்று பிறவிகள்ல செஞ்ச பாவங்கள்ல இருந்து விடுபடலாம் மனக்கவலைகள் நோய்கள் வறுமை நிலை நீங்கும் நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான இன்பங்களும் உயர்வும் கிடைக்கும் மகா சிவராத்திரி நாள்ல அன்னை பார்வதி தேவியும் தேவர்களும் சிவன வழிபாடு செஞ்சு வேண்டிய வரங்கள் பெற்றதா புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க அதே மாதிரி நாமளும் சிவபெருமான முழுவதுமா சரணடைஞ்சு உண்மையான பக்தியோட வழிபட்டா நம்மளுடைய வேண்டுதல்களையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் கவலைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடிய மகா சிவராத்திரி நாள்ல நாமளும் சிவனை வழிபட்டு இறைவனின் அருளை பெறுவோம் ஓம் நமச்சிவாய